வெல்கம் டு மை ரிமோம் கன்ட்ரெக்ஷன் இனி நான் பார்க்க போகிற அப்டேட்டை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பிடிச்சி வந்து லைக் பண்ணிக்கோங்க ஏன் சொல்கிறேன்னா லைஃப்ல ஒன் டேம் தான் நம்ம வீடு வாங்க போகிறோம் ஃபஸ்ட் இடம் பார்த்து செட் ஆகிறதும் பத்து இடம் பார்த்து செட் ஆகத்தும் அது நம்ம வேலை இல்லை கார்ட் ப்ளஸில் தான் இருக்குது எத்தனையோ கன்செக்ஷன் பார்க்க போகிறீங்க என்னோட கன்செக்ஷனையும் ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள் எல்லாமே செக் பண்ணி பார்த்து நீங்கள் ஓகேன்ற பட்சத்தில் நம்ம வீடு வாங்கிறத பற்றி வசிக்கலாம் வேப் மாட்டேன்றது நம்ம நேட்டிவ் தான் நம்ம சென்னையிலேயே வேறு எங்கேயாவது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணல நம்ம தங்கியிருக்க வீடு நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் நம்மளோட ஆஃபீஸ் எல்லாமே வேப் மாட்டு தான் நம்மளோட நேட்டிவ்லேயே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம் அதனால் வாக் மாட்டில் ஒரு சொந்த வீடு வாங்குன்னு ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா பேசிட்டு இப்போ நம்ம பார்த்துருக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இன்னும் ஸ்கொயர் ஃபீட் லாண்டியில் தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம் வேறு அதாவது டூ பிளே நாட்டு பேசிய வீடு தான் நம்ம பார்த்துருக்கோம் இந்த வீடு வந்து ஆல்ரெடி அவுட் ஆயிடுச்சு இப்போ இதே மாடலில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க வீடு வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குது வேண்ட் யூஸ் பண்ணிக்கோங்க இப்போ நம்ம பார்த்து பார்த்தீங்கன்னா வீட்டோட மெயின் டோர் மெயின் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டீ கோட்டில் தான் வந்து பிளான் பண்ணி தரோம் இப்போ நான் பார்த்துட்டு பார்த்திங்கன்னா வீட்டோட லிவிங் ஹால் இதோட சைஸ் பார்த்திங்கன்னா பதினாலுக்கு பதினஞ்சுன்ற சைஸில் ஒரு ஸ்பேஷியஸான சைஸ்லேயே நம்ம வந்து ஹால் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த ஹாலில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜிப்ரம் மொட் ஃபால் சீலிங் வந்து நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம் ஹால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோ கேஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்ட் ஒர்க்கையே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கோம் இப்போ நம்ம பார்த்துருக்கோம் வீட்டோட கிச்சன் இதோட இந்த கிச்சனில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கபோர்டர் மாடலர் கிச்சன் எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம் அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட பார்த்திங்கன்னா ஸ்டேஷன் ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் எல்லா டைப்பான வீடுங்களுமே ரெடி டு மூவ்லையும் சரி அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் சரி நிறைய வீடு வந்து அவைலபுள் இருக்கு வேண்டும் யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம கிட்ட பார்த்திங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி செவன் லேக்ஸ் வரைக்கும் இருக்குது டபுள் பெட்ரூம் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி எயிட் லேக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து அவைலபிள் இருக்கு வேண்டும் யூஸ் பண்ணிக்கோங்க இப்போ ஸ்டேஷன் சாப்பம்பட்டில் உங்களுக்கு ஸ்டேஷன் நியர்பைல வேணா உங்களுக்கு ஃபார்ட்டி லேக்ஸ் அபவ் தான் உங்களுக்கு வரும் இல்லை சார் எங்களுக்கு ஸ்டேஷன் நேர்பைலேயே ஒரு தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபைவ் அந்த ரேஜில் ஏதாச்சும் ப்ராப்பர்ட்டி இருக்கான்னு கேட்டிங்கன்னா நம்ம சேப்பாட்டு ரயில்வே ஸ்டேஷனில் ஜஸ்ட் இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் பத்து வீடு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அதில் நாலு வீடு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் பேசி வரும் அந்த ப்ராப்பர்ட்டிஸ் வந்து உங்களுக்கு ஒர்க்கு போய்ட்டு இருக்கு அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பெட்ரூம் வரும் டபுள் பெட்ரூமுக்கும் அட்டாச்சுடு பாத்ரூம் ப்ளான் பண்ணி கொடுத்துருக்கோம் ஃபோர்ட்டி வலியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு காமன் பாத்ரூம் ஒன்று வந்துடும் டோட்டலாக வந்து டூ பெட்ரூம்ஸ் டபுள் பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் வெளியே ஒரு காமன் பாத்ரூம் டோட்டலாக த்ரீ பாத்ரூம் டபுள் பெட்ரூம் ஒரு சிங் ஒரு கிச்சன் ஒரு ஹால் வந்து உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம் வேண்டும் யூஸ் பண்ணிக்கோங்க நியர் பை உங்களுக்கு ஸ்டேஷனும் உங்களுக்கு பக்கம்தான் உங்களுக்கு மெயின் ரோடும் பக்கம்தான் விருப்பம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ லேக்ஸ் வரும் சிங்கிள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தாறு லட்சம் வரும் கார் பார்க்கிங்கோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி த்ரீ லேக்ஸ் பட்ஜெட் வரும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் யுவர்ஸ்